வேதத்திலே அவர் தன்னை குறித்து பேசும்போது நான் நானே என்கிற வார்த்தை எதை குறிக்கிறது? நான் என்று அவர் சொல்லிவிட்டு போகலாம். ஆனால் நான் நானே கர்த்தர் என்கிறார், நான் நானே இரட்சகர் என்கிறார். அப்படி நான் நானே என்று சொல்லும் பொழுது அவர் எம்பசைஸ் சொல்லி பண்ணுகிறதான ஒரு காரியத்தை குறிக்கிறது. நீ அறிந்து கொள், என்னை தவிர வேறொருவர் இல்லை, நான் நான் தான் என்று அவர் சொல்லுகிற காரியத்தை போல இந்த விடிவெள்ளி நட்சத்திரம் என்று சொல்லி தன்னை குறித்து பிரைட்டஸ்ட் மார்னிங் ஸ்டார் என்று சொல்லும்போது பிரகாசமான விடிவெள்ளி நட்சத்திரம் என்பது என்னை மட்டுமே குறிக்கிறதான வார்த்தை என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் அதை பயன்படுத்துகிறார். எப்பொழுது நீங்க வந்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் ஒரிஜினலும் பல போலிகளையும் நீங்கள் பார்க்க முடியும். அப்படியாக ஆண்டவர் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தும் பொழுது நான் நான் என கவனிக்க வேண்டும் அல்லவா, எதற்காக அப்படி சொல்லுகிறார் என்று சொல்லி. அதே போல நானே உயிர்த்தெழுதல், நானே நித்திய ஜீவன், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவ அப்பம், நானே மெய்யான திராட்சை செடி, இப்படியெல்லாம் அவர் பேசும் பொழுது அதனுடைய முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ள வேண்டும். என்ன நானே உயிர்த்தெழுதல் அப்படின்னு சொன்னா, உயிர்த்தெழுதல் ஆண்டவர் தேவன் யாரையெல்லாம் உயிர்ப்பிக்கிறாரோ அத்தனை பேரும் உயிர்த்தெழ முடியும். ஆனால் நானே உயிர்த்தெழுதல் சொல்லும்போது அந்த உயிர்த்தெழுதலுக்கு காரணமானவர் நான் தான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதே போல நித்திய ஜீவனை தேவன் யாருக்கெல்லாம் கொடுக்கிறாரோ அவர்களெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அதே நேரத்தில் தன்னை குறித்து அவர் நானே உயிர்த்தெழுதல் என்று சொல்லும் பொழுது நித்திய ஜீவன் என்பது அவர் இல்லாதபடி முடியாது என்று சொல்லி அறிந்து கொள்ள வேண்டும் என்று பேசுகிற வார்த்தை. பல வழிகள் இருக்கலாம், ஆனால் அவர் நானே வழி என்று சொல்லும்போது அவரை அன்றி அவரிடத்துல யாரும் வர முடியாது. அவரை அறியாதபடி விசுவாசிக்காதபடி தேவனிடத்திலே ஒருவரும் சேர முடியாது என்று சொல்லி அவர் சொல்லுகிறதான வார்த்தை நானே சத்தியம் என்று சொல்லும் பொழுது அப்படிதான். சத்தியம் என்று யார் வேணா என்ன வேணா சொல்லிக் கொண்டிருக்கலாம், தன்னை குறித்து அவர்கள் பிரபலப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆனாலும் அவர் நானே சத்தியம் என்று சொல்லும்போது அவரை அன்றி வேற தேவன் இல்லை என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர் சொல்லுகிற வார்த்தை அப்படிதான். நானே ஜீவ அப்பம் என்று சொல்லும் பொழுதும் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த அவரை நாம் விசுவாசிக்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிற வார்த்தை. அவர் மேலே விசுவாசத்தை வைக்க வேண்டும், அவருடைய சரீரம் நமக்காக பிற்கப்பட்டது என்று சொல்லி விசுவாசிக்க வேண்டும். தேவனானவர் மனிதனாக மாம்சத்தில் வெளிப்பட்டார், பரலோகத்தின் தேவன் இப்படியாய் வெளிப்பட்டார் என்று விசுவாசிக்க வேண்டும். மெய்யான திராட்சை செடி நானே என்று சொல்லும் பொழுது ஏன் நானே என்று அவர் சொல்லுகிறார்? ஏன் என்று சொன்னால் வேறு திராட்சை செடிகளை பற்றி கொண்டு மனிதன் கனி கொடுக்க அவன் பிரயாசப்படக்கூடும், நானே மெய்யான திராட்சை செடி என்று அவர் சொல்லுகிறார். அப்ப இந்த நானே, நான் நானே என்று சொல்லுகிறதுடைய முக்கியத்துவத்தை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அப்படியே தேவ பிள்ளைகளாகிய நம்மை தேவனை ஏற்றுக்கொண்டவர்களை தேவ பிள்ளைகள் என்று வேதம் சொல்லுகிறது. எல்லோரையும் குமாரர் என்று சொல்லுகிறது. ஆனாலும் கூட இயேசுவானவர் குமாரன் என்பதனுடைய அர்த்தம் வேறு. உங்களுக்கு புரிந்திருக்கும். நம்மளும் தேவனுடைய குமாரர்கள் தான். ஆனால் அதே நேரத்தில் இயேசுவை பார்த்து தேவனுடைய குமாரன் என்பதனுடைய அர்த்தம் வேறு. இயேசுவானவர் தூதன் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா வேதம் பேசுகிறது இல்ல, தேவனுடைய தூதனானவர் என்று சொல்லி. அப்ப தேவன் ஒரு செய்தியை நமக்கு கொடுப்பதற்காக வெளிப்பட்ட பொழுது தேவனுடைய தூதனானவர் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். ஆனால் அதே நேரத்துல அந்த தூதனானவரை தொழுது கொண்ட பொழுது இவரே பணிந்து கொள்ளத்தக்கதான தேவனாகிய கர்த்தர் என்று வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஒரு சாதாரண தூதனை பணிந்து கொள்ள முடியாது அல்லவா? அப்படியே இயேசுவானவர் அப்போஸ்தலர் என்று வாசிக்கிறீர்கள். அநேக அப்போஸ்தலர்கள் காணப்படலாம். ஆனா வேதம் இயேசுவை அப்போஸ்தலர் என்று சொல்லும்போது இவர் வித்தியாசமானவர், இவர் மட்டும்தான் என்று சொல்லி குறிக்கிற வார்த்தை. வேதம் இயேசு Christ வை ஆட்டுக்குட்டின்னு சொல்லுகிறது. நம்மையும் கூட ஆட்டுக்குட்டிகள் என்று வேதம் சொல்லுகிறது. மந்தைக்குள்ளாய் காணப்படுகிறவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதே நேரத்தில் இயேசுவை ஆட்டுக்குட்டின்னு சொல்லும் பொழுது நமக்காக பலியாகும்படியாக வெளிப்பட்டு இருக்கிறார் என்கிற அர்த்தம் அல்லவா? அநேக மேய்ப்பர்கள் காணப்படலாம். இயேசுவை மேய்ப்பன் என்று சொல்லும்போது அவரை போன்ற வேறொரு மேய்ப்பன் இல்லை, அவர்தான் என்று சொல்லி அர்த்தம். அநேக போதகர்கள் காணப்படலாம். ஆனா இயேசு Christ வை போதகர் என்று சொல்லும் பொழுது அவர்தான் என்று சொல்லி அர்த்தம். அவர் என்று வேறு ஒருவர் இல்லை என்று சொல்லி அர்த்தம். அந்த இடத்துக்கு வேற யாரும் வர முடியாது என்று சொல்லி அர்த்தம். அவரை குரு, ரபி என்று வேதம் சொல்லுகிறது. அநேக குருக்கள், அநேக ரபிமார்கள் காணப்படலாம். ஆனால் இயேசு Christ வை குறித்து அந்த வார்த்தை சொல்லும் பொழுது அவர் யார் என்று நீ அறிந்து கொள்ள வேண்டும். உன்னை போல காணப்பட்டிருக்கலாம், உன்னை போல அவர் ஒரு தீர்க்கதரிசியை போல காணப்பட்டிருக்கலாம். ஆனால் அவரை குறித்து சொல்லும் பொழுது அவர் வித்தியாசமானவர். அவர் யார் என்று நீ அறிந்து கொள்ளும்படியாக பயன்படுத்தப்பட்டதான வார்த்தை. இயேசு Christ வை ஊழியன், தாசன் என்று வேதம் சொல்லுகிறது. அநேக ஊழியர்கள் இருக்கலாம், அநேக தேவதாசர்கள் இருக்கலாம். ஆனா இயேசு Christ வை தேவனுடைய தாசன் என்று வேதம் சொல்லும் போது ஒரு காரியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அவர் நமக்காக வெளிப்பட்டார். தேவனே நமக்காக ஊழியனாக, தாசனாக வெளிப்பட்டார் என்ற சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அநேக சகோதரர்கள் இருக்கலாம். ஆனால் இயேசு Christ வை வேதம் நம்முடைய சகோதரன் என்று சொல்லும் பொழுது, மூத்த சகோதரன் என்று சொல்லும் போது அதனுடைய முக்கியத்துவம் என்னதென்று புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு Christ வை சிநேகிதன் என்று சொல்லும் பொழுது அநேக சிநேகிதர்கள் காணப்பட்டாலும் ஏன் நம்முடைய தேவன் நமக்காக சிநேகிதராக அவர் காணப்பட வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? பிரதான ஆசாரியன் என்று அவரை குறித்து சொல்லும் பொழுது நம்ம எல்லா ஆசாரியர்களாய் காணப்படுறோம். ஆனால் பிரதான ஆசாரியன் என்கிற அந்த வார்த்தை இயேசு Christ வுக்கு பயன்படுத்தப்படும் பொழுது இவர் என்றென்றைக்கும் நித்தியமாயிருக்கிறவர். ஆரோனுடைய பிள்ளைகள், ஆரோனும் ஆரோனுடைய பிள்ளைகளும் தொடர்ந்து ஒருவன் மரித்த பின்பு அடுத்தவன் பிரதான ஆசாரியனாய் வந்து கொண்டே இருக்கலாம். அநேக பிரதான ஆசாரியர்கள். ஆனால் இயேசு Christ வை குறித்து அந்த வார்த்தை சொல்லும் பொழுது இவர் நித்தியமாயிருக்கிறவர், நித்தியமானவர், நமக்காக என்றென்றும் பிரதான ஆசாரியனாய் இருக்கும்படியாக வெளிப்பட்டிருக்கிறார். நம்முடைய ரட்சிப்பின் அதிபதியாக வெளிப்பட்டிருக்கார் சொல்லி நாம் அறிந்து கொள்ளும்படியாக அவரை புரிந்து கொள்ளும்படியாக பயன்படுத்தப்பட்டதான வார்த்தைகள். அநேக ராஜாக்கள் இருக்கலாம், ஆனால் இயேசு Christ வை ராஜா என்று சொல்லும் பொழுது அவர் ராஜா என்று சொல்லுகிற வார்த்தை சர்வத்திற்கும் மேலான ராஜா அவர், எல்லாம் அவருக்கு கீழாய் இருக்கிறது என்று சொல்லி அர்த்தம் அல்லவா? அது போல இதுக்காக இவ்வளவு காரியங்களை சொல்றேன். நீங்க விடிவெள்ளி நட்சத்திரம் என்கிற வார்த்தையை கேட்கும்போது இத்தனை பேருக்கு உவமையாக பயன்படுத்தப்பட்ட வார்த்தை ஆண்டவராகிய இயேசு Christ வுக்கு பயன்படுத்தப்படும் பொழுது அவர் ஒருவர் தான் என்று சொல்லி அறிந்து கொள்வதற்கும், தேவன் மனிதனாக மாம்சத்திலே வெளிப்பட்டார், போலிகளை நம்பாதே என்று சொல்லி நாம் புரிந்து கொள்ளும்படியாக சொல்லப்பட்டதான வார்த்தை.